எம்ஜிஆர் நடித்த தாயைக் காத்த தனயன் திரைப்படத்தில் வரும் கட்டி தங்கம் வெட்டி எடுத்து என்று தொடங்கும் பாடலை பற்றி பார்ப்போம். பொதுவாக இயற்கையில் தங்கம் கட்டியாக கிடைப்பது கிடையாது. தங்கமானது உள்ளங்கையில் ரேகைகள் ஓடுவது போல பாறைகளில் ஒளிந்திருக்கும். அந்த பாறைகளை வெட்டி எடுத்து கழிவுகளை நீக்கியது போக மீதி இருப்பது தான் தங்கம். ஆனால் கவிஞரோ இந்த பாடலில் கட்டி தங்கமாகவே வெட்டி எடுக்கிறார்கள் என்கிறார். அந்த தங்கத்தில் பல சிற்பிகள் ஒன்று சேர்ந்து ஒரு பெண்ணின் உருவத்தை செய்கிறார்கள். அதுவும் தங்கத்தை உருக்கி அல்ல. அப்படி உருக்கி செய்தால் அது எல்லோரும் செய்வது போல சாதாரணமாக இருக்கும். அதனால் கட்டி தங்கத்தை அப்படியே தட்டி தட்டி அவளை செதுக்குகிறார்கள். அப்படி தட்டி தட்டி செதுக்கும் பொழுது அந்த பெண்ணிடம் அன்பும் அழகும் மென்மையும் சேர வேண்டுமல்லவா? அதனால் காதலை சாறாக பிழிந்து அந்த கட்டி தங்கத்தின் மேல் சேர்க்கிறார்கள். இப்படி செய்யப்பட்ட அந்த பெண்தான் தன் காதலியாக ததும்பி நிற்கும் பருவத்துடன் நிற்கிறாள் என்கிறார் கவிஞர். அந்த வர்ணனை பாடல் வரிகள் இவை. கட்டித்தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா, தொட்டு தொட்டு நின்றன கைகள், சுட்டு சுட்டு கொன்றன கண்கள், தான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு. பாடலின் அடுத்த வரிகளில் காதலியின் நளினத்தையும் சிரிப்பழகையும் பற்றி சொல்கிறார். இறுதி நான்கு வரிகளில் நான்கு வித குணநலன்களை கொண்ட நான்கு மலர்கள் இணைந்த மலர் கொத்தாக காதலி மணம் தருகிறாள் என்றும் கவிஞர் வர்ணித்துள்ளார். அந்த வரிகள் இவை. தங்கரதம் போல வருகிறாள், அல்லி தண்டுகள் போலே வளைகிறாள், குங்குமப்பூ போலே சிரிக்கிறாள், இன்பக் கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள், காலையில் மலரும் தாமரைப்பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகைப்பூ, இரவில் மலரும் அல்லிப்பூ, அவள் என்றும் மணக்கும் முல்லைப்பூ என்று பாடலை முடிக்கிறார் கவிஞர். இந்த பாடல் காற்றில் தவழ்ந்து வந்து நம் காதுகளில் நுழையும் பொழுதே இந்த பூக்களின் வாசமெல்லாம் நம்மை தழுவுவது போலவே இருக்கும். இந்த பாடல் வெளியே யாரென்றே சொல்லாத தன் காதலிக்காக தான் எழுதிய பாடல் என்று கவிஞர் kannadasanே சொல்லியுள்ளார். நாளை நாம் கவியரசு kannadasanஇன் வேறு ஒரு பாடலின் விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.